வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரெசிபி, இன்றைக்கி ஒரு அரை கிலோ நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்தோம். சுத்தம் செஞ்சு அப்படியே தலை இருக்கிற குடல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு இது அப்படியே மஞ்சத்தூள் உப்பு நல்லா போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். ஒரு 4-5 தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கழுவிட்டு, இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா குழப்பி எடுத்துக்க, நல்லா 4 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ஒரு 3 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி, பூண்டு ஒரு 10 பல். இது பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் தான், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூனு ஊற்றிக்கினா, இதில் கடுகு கொஞ்சம் வெந்தயம் நான் ஆட் பண்ணிட்டேன். வீடியோ சிம்பிளாக முடிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஓட்டி வச்சுருப்பேன். அப்படியே கருவேப்பிலை மிளகாய் போட்டு எல்லாத்தையும் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி அப்படியே வதக்க வேண்டியது தான். அந்த பேஸ்ட்டு, அதாவது என்ன சொல்கிறது, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியதுதான். வதக்கிட்டு நம்ம குழம்புக்கான புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 எலுமிச்சமா இல்லை 2 எலுமிச்சம் புளி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா குழம்பு 2 எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுக்கின்னு அப்படியே மிளகாத்தூள் தனியாத்தூள் கூட நீங்கள் போட்டு நல்லா அதிலே மேஷ் பண்ணுறங்க. டைம் இல்லாததால் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கு வீடியோவாக சும்மா இந்த இது நெத்திலி மீன் பிடிக்கும், நல்லா எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்களாம் கொடுக்கலாம். அதுக்கு குழம்புக்கு வச்ச உடனே மீனை போட்டு ஒரு 2 செகண்டு, ஒரு 3 செகண்டு இல்லை 5 செகண்டு அப்படியே மீனை போட்டு கொஞ்சம் 2 கொதி வந்தோடனே எடுத்துக்கலாம். ஏன்னா உடனே அது விண்டு விண்டு போயிடும். நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்களும் வச்சு சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கமெண்டே பண்ண மாட்டேறீங்க. தப்பு இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். தப்பு இருக்குன்னு தான் கொஞ்சம் ஏமா உங்களால் நான் திருத்தி முடியும். இப்போ எங்கள் வீட்டு குட்டீஸ் தான் அவர் பார்த்து சூப்பராக சொன்னார். ஓகே, thank you for வாட்சிங். நன்றி நன்றி நன்றி. சூப்பராக இருக்குது. Okay, thank you.